ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால இந்த காலை வேளையில உயிர்ப்பிக்கும் தேவ வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் விசேஷித்தமாக ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தை கர்த்தர் உங்களுக்காக பேசினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு அநேக பெரும்பாலும் ரொம்ப பிரயாசப்பட்டு வீடு கட்ட துவங்குகிறார்கள், துவங்கி இருக்கிறீர்கள். நீங்க நினைத்ததை போல ஒரு வீட்டை கட்ட முடியாதபடிக்கு பல விதத்திலும் பிரயாசப்பட்டு அந்த வீடு பாதியில நிற்கிறது என்று சொல்லி கவலைப்படுகிறீர்களோ? தெய்வ பிள்ளைகளை, நான் இதை சொல்லியும் அவர்கள் செய்யவில்லை, நான் பிரயாசப்பட்டும் அது என்னால செய்து முடிக்க முடியவில்லை, நான் எதிர்பார்த்தும் அந்த காரியம் நடக்கவே இல்லை, என்னுடைய வீடு பாதியில நிற்கிறது என்று சொல்லி வீட்டி நிமித்தம் கலங்கி போய் நிற்கிறீர்களோ? தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களுடைய பிரயாசம் விருதா என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க நினைச்சீங்க வீட்டை கட்ட முடியல, நீங்க பிரயாசப்பட்டீங்க வீட்டை கட்ட முடியல. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இன்றைக்கு உங்களுக்காக தேவன் ஒரு புதிய காரியத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். ஒரு புதிய ஒரு வார்த்தையை கர்த்தர் உங்களுக்காய் ஆண்டவர் பேசுகிறார். தேவ பிள்ளைகளை, எந்த இடத்துல தகர்ந்து போய் கிடக்கிறது, இன்னும் ஆமீன் வீடு கட்டி முடிக்க முடியவில்லை என்று சொல்லி பாரப்படுகிறீர்களோ, இன்றைய தினம் கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். உங்களுடைய வீடு நீங்கள் நினைத்ததுக்கு மேலாக ரொம்ப அழகாக ஆண்டவர் கட்டி முடிக்க ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். கர்த்தரே உங்களுடைய வீட்டை கட்டுகிறார், உங்களுடைய ஜீவிதத்தை கட்டுகிறார். நீங்க எந்த இடத்துல அவமானப்பட்டு நின்னீர்களோ அதே இடத்துல அழகாய் நீங்கள் நினைத்ததுக்கு மேலாக கர்த்தர் ஒரு வீட்டை கட்டி அதுல நீங்கள் சுகமாய் குடியிருக்கும்படியாய் தேவன் உங்களுக்கு கிருபை செய்ய போகிறார். நீங்கள் இந்த வார்த்தையை விசுவாசிப்பீர்களானால், இந்த வார்த்தையை நம்புவீர்களானால், இந்த வார்த்தையை நிமித்தம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கர்த்தர் இந்த வார்த்தை கொண்டு இன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். God bless you.